அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த யாத் ஐயா சிவங்களுக்கு நிறைய குழு பேருக்கையா லிங்கத்தை பாத்துருக்கேன் சிவலிங்கம் ஆணுறுப்போட ஆணு மாடலே இருக்கும் ஆவுடையா வந்து அது எப்படி கழுவுனா தனி ஒரு பீட மாதிரி வச்சிருக்காங்க உணர்த்தது இந்த உலகம் பிறக்கத்துக்கு காரணமா இருந்தது யாரா இருக்கும் இறைவனாக இருக்கும் இறைவன் தான் இறைவனுக்கு அடுத்தபடியா அம்மா தான் இருக்கும் அம்மா அப்பா அந்த அம்மாவும் அப்பாவும் சேர்ந்ததுதான் இந்த லிங்க பீடமே புரியுதுதான் மேல இருக்குது அப்பனோட வடிவம் வடிவம் கீழே இருக்குது அம்மாவோட வடிவம் வடிவம் அப்பன் குடுக்குறான் அம்மா தாங்கி நிக்கிறாங்க இதுதான் இந்த இக வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு ஓ இப்போ நம்ம நடைமுறை நடந்து நடைமுறையில நடக்கிறது என்னது அப்பா கொடுத்த விஷயத்தை அம்மா தாங்கி பத்து மாசம் கருவுல தாங்கி அதுக்கு பாதுகாப்பா வளர்த்ததுதான் பிள்ளைங்க நீ நானும் எங்க இருந்து வந்தோம் அம்மாவோட அப்ப அப்பா குடுக்குறான் குடுக்குற இடத்துல மேல இருக்கிறான் அம்மா அதை தாங்கி பிடிக்கிற இடத்துல கீழே இருக்கிறாங்க இந்த ரெண்டுமே எதுனா ஒண்ணு ஆண ஆணோட உறுப்பாவும் இன்னொன்னு பெண்ணோட இதுவாகவும் இருக்கும் அப்போ உலகத்துக்கு அம்மையும் அப்பாவும் இருக்கிறவன் இந்த உலகத்துல எப்படி இருக்கான்னா அம்மாவும் அப்பாவும் இருக்கிறான் அப்போ இந்த உலகத்துல பிறப்புக்கு காரணமாக

பண்ணுறாங்கன்று இது எது இதுக்கு எதுக்காகனா இந்த சிவனோட வடிவத்தை யாராலையும் உணர முடியாது உணர முடியாது அப்போ மாணிக்கவாசகர் வந்து அங்கே வந்து கோயில் கட்டிருக்காரு சிவன் கோயில் தான் கட்டியிருக்காரு சிவனுக்காக கட்டியிருக்காரு ஆனால் மேலகிற அந்த லிங்கமான அந்த இதுவே கிடையாது கிடையாது ஏன் அப்படின்னா வரவங்க மனசில் இறைவனை பற்றி ஆயிரம் விதமான உருவங்கள் பகுத்திருப்பாங்க அவங்கவுங்க மனசில் இறைவனுக்கு கோயில் கட்டி வச்சுருப்பாங்க அவங்க மனசில் எந்த வடிவத்தை கண்டாங்களோ அந்த அந்த இது மேலே அவங்க மனசை கொண்டு போய் நிறுத்தி இவங்க மனசுக்குள்ளே இருந்த அந்த உருவத்தை அது மேலே வச்சு பார்க்கணுன்றதுக்காக தான் அவர் சிவன் கோயிலில் அப்படி ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு ஏன்னா நீ எந்த வடிவத்தை கும்பிட்டாலும் அது சிவ வடிவம் தான் ஏன்னா சிவனுக்குன்னு ஒரு வடிவம் கிடையாது இல்லை எல்லாேருக்கும் ஒரு வடிவத்தை நிறுத்தி வச்சிடலாம் சிவனை என்ன வடிவம் என்ன வ வண்ணம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த விதமான அடையாளமும் இல்லாமல் அவன் எங்கே எங்கே ஒன்றா இருக்கான் நீ எப்படி கூப்பிட்டாலும் வருவான் அந்த விஷயத்தை உணர்றதுக்காக உன் மனசில் இறைவனை எப்படி வடிச்சிருக்கியோ அந்த கோலத்தை அங்கே வச்சு பார்த்துக்கப்பா அங்கே ஆறு சேர்த்து காட்டுவாங்க அப்போது உன் மனசில் இருக்கிற வடிவத்தை அங்கே காட்டி பார்த்து நீ வணங்கிக்க அப்படின்றதுக்காக மாணிக்க வாசகர் ஒன்று வச்சுக்க இது பக்திக்கு அப்போ இது மட்டும்தான் உண்மையா அப்படின்னா ஞானிகள் யோகத்தில் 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 என்ன பண்ணுறாங்க சாகா கால் தலை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு புரியுதுங்களா அந்த விஷயம் என்னன்னா சாகா கால் அப்படின்னா இந்த ஓடிட்டு இருக்க அந்த மூச்சு அது எப்படி சாமி மூச்சு சாகாதா அப்படின்னா இந்த உடம்பு விட்டு வெளியே போச்சுன்னா செத்து போனதுக்கு அது தானே அர்த்தம் சரிங்களா அப்போது இந்த உடம்புக்குள்ளே ஓடினது நான் சாகாமலே இந்த மூச்சை மேல்நிலையை கொண்டு போனால் இந்த மூச்சானது வாசியாக மாறும்போது இந்த மூச்சுக்கு பேர் என்னது சாகாக்கால் கால்னா மூச்சு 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 அப்போ சாகாத ஒரு தன்மைக்கு இந்த மூச்சு எப்போ வரும் அப்படின்னா இது இதுக்குள்ளே ஓடினு இருக்கும்போது செத்து போடும் இது பாதை மாதிரி இங்கே மேல்நிலையில் ஓடும் போது அதுக்கு பேர் என்னது சாகாக்கால் அதுக்கு பேர் வாசி அது எதை போய் ஓனங்க அப்படின்னா வேகா தலை வேகா தலை அப்படின்னா விந்து உற்பத்தி ஆகுது அந்த விண் கோடிக்கணக்கான விந்து ஓடிது தப்பி போச்சு அம்மாவோட அந்த கருவுல போய் போடுது கருவு போனவன மற்றதெல்லாம் குப்பைக்கு போகுது குப்பைக்கு போகுது அந்த ஒண்ணு மட்டும்தான் உள்ள போகுது அந்த ஒண்ணு கூட எதுன்னா தலைப்பகுதி உள்ள போனவன வால் கட்டாயிடும் சரியா அந்த தலை அப்போ இந்த தலை உள்ளே போன இந்த தலை தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்குது அது கடைசியில் எங்கே போகுதுன்னா மேல்நிலையில் இங்கே நிற்குது சகசிராச ஒட்டினா மாதிரி அந்த பொருள் அப்பா வயதுலேருந்து எந்த பொருள் வந்தது அந்த பொருள் தான் உயிராக தாங்கி மேலே நிற்குது அப்போ இந்த சாகா காலம் அந்த வேகா தலை ஏன்னா சாகலை அது வேகமும் இல்லை அழிஞ்சும் போல அது மேல்நிலையில் நிற்குது எதுக்காக இந்த மூச்சை நம்ம வாசியாக மாற்றி திரும்ப போய் அதை தொட்டோம்னா எப்படி நான் அதையாக சொல்லுவார் நீ எப்படி வந்து அப்படி தாண்டா போகணும் அப்படின்னுவார் புரியுதா அப்போது இது உள்ள புகுந்த இந்த உடம்பானது இந்த உடம்பெல்லாம் உற்பத்தி பண்ணி அது மேல்நிலையில் இந்த சகசிரத்தை தொட்டால் மாதிரி துவாத சாந்தம் அந்த இடத்த தொட்டால் மாதிரி அது அப்படியே தான் இருக்குது அப்போ இந்த நம்ம மூச்சை கொண்டு அதில் மோத மோதம் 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 என்ன ஆகும் அது சகசிரத்துக்கு வழி ம் அப்போ அதுக்கு பேர் என்னது வேகா தலை இந்த மூச்சு வா சாகா காலம் மாறணும் அப்போ அங்கே என்ன வடிவத்தில் இருக்குதுன்னா அது அந்த லிங்கம் எப்படி இருக்குதோ அந்த கோலத்தில் தான் இருக்குது விந்தானெல்லாம் பார்த்துருக்கீங்க தலை வந்து ஏறக்குறைய அந்த லிங்க பீட மாதிரி தான் இருக்கும் அந்த வாளை கட் பண்ணால் அந்த அது அப்படி தான் இருக்கும் அப்படி தான் அப்போ இது உற்பத்தி ஆகி நிற்கிற இடமும் அது அப்படி தான் இருக்கு நீ அதை பிடிச்சிட்டேன்னா இந்த பிறவியில் நீ முக்தி அடைஞ்சிருவ அது மூச்சு அங்கே எத்தமாதிரி நிறுத்தணும் செத்து போகிற இந்த காலை சாகாத காலம் மாத்தினா பேசாத அந்த லிங்கம் உள்ள பேசின்னு பேசுவோம் அதுதான் சாமி இந்த லிங்க வடிவமே அதுக்கு உளுபத்தியாக தான் இதுக்கு பக்தியில் ஒரு விதமாக சொல்லுவாங்க யோகத்தில் ஒரு விதமாக உள்ளார்ந்த அந்த ஞானத்தில் இப்படி தான் இறையும் இருக்கிறான் அதுக்கு தான் வெளியே தேடாத உனக்குள்ள தேடு ஏன்னா உனக்குள்ள தான் அது இருக்குது எந்த சிவனை நீ வெளியே தேடி கோயில் கோயிலா கோயில் கோயிலாக போயின்னு தெரியும் அதே லிங்கம் உனக்குள்ளவே இருக்கு ஆனா நீ இதை புடிச்சுனா முக்தி அடைஞ்சிருவேன் வெளியே சுத்தனானா இந்த உடம்பு தேஞ்சு போனதுதான் மிச்சம் வெளியே யார் தேடணும் அப்படின்னா உள்ளுக்குள்ள சிவத்தை உணர்ந்தவங்க மட்டும் தான் வெளியே போய் தேடணும் ஏன்னா அவனுக்கு காடும் வேற காடும் வித்தியாசம் கிடையாது ஊர்ல இருந்தாலும் அவனுக்கு கவலை கிடையாது கவலை கிடையாது ஆனா தான் மனசே காடாக மேடாகும் இருந்துச்சுன்னா அவன் எங்க போனாலும் அவனுக்கு துன்பம் தான் மிச்சமே தவிர ஏன் எதை அடையல அதை தேடி அவன் மனசு எங்கும் உண்மையான சிவனை தேடி அவன் போகவே மாட்டான் அடுத்த பசி வந்து இந்த குழி பொய்குழிங்க மாயை மாயம் இருக்கிறான் யாரு திருமாலோட ரூபம் மாயையோட வடிவம் தான் திருமாலோட ரூபம் அப்ப அவன் இருக்கக்கூடிய குடி மாயை குடின்றாங்க அந்த குடியில இப்ப நீ பா போட்டுட்ட இந்த வேலையில போட்டு வயிறு ரொப்பிட்ட அடுத்த வேலைக்கு சும்மா இருக்குமானா சும்மா இருக்காது அது எல்லாத்தையும் அரைச்சிக்கே தள்ளிட்டு எப்படா நீ போட போறனு காத்து அப்போ அது அது கூழி நீ எவ்வளவுதான் மாயை கண்ணா இருக்கிறான் குயி மாடி குழி அது நீ எந்த காலத்துல அழிய முடியாது அப்போ உள்ள இருக்கிற சிவனை உணராம நீ காடு மேடெல்லாம் சுத்தினா இந்த வயிறு அனு சும்மா விடாது உன்னை அப்போ இல்லாத தப்பெல்லாம் பண்ண சொல்லும் அங்க போய் பிச்சை எடுத்து தான் நீ சாப்பிட ம் புரியுதான் அப்போ உள்ளார்ந்து சிவனை அவன் கண்டுபிடிச்சானோ அவன் காடு மேடு சுற்றினா அதில் ஒரு நியாயம் சிவன் யாரும் தெரியாமல் ஜீவன் யாரும் தெரியாமல் சுற்றினுக்கிறவன் காடு மேடு சுத்ததுனால பையனே கிடையாது சாமி சரிங்களா பார்த்தோம் சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமிய தன்னாடு சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமியத்த நாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்னகித்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு சாமி நம்ம பலனும் உண்டு விட்டா எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று வாக்கு சித்தரையே போற்றி பாடு நீயும் பொல்லாத எண்ணம் எல்லாம் வாக்கு சித்தரையே போற்றி பாடு நீயும் பொல்லாத தானே மாயும் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம் சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்